அனைவருக்கும் வணக்கம். 11ஆம் வகுப்பிலிருந்து Basic AlgebraEX தலைப்பில் எக்ஸசைஸ் 2.3 ஒரு மதிப்பெண் வினா விடை பார்ப்பதில் லாகரிதம் பேஸ் பண்ண சம்ம மட்டும் நம்ம எடுத்து அந்த ஒரு மதிப்பெண் வினாக்கள் எப்படி விடை காணது பார்க்க போகிறோம். லாக் 512 பேஸ் ரூட்டுன்னு கொடுத்துருக்காங்க. பொதுவாக 512 எப்படி எழுதலான்னு கேட்டிங்கன்னா 2 பவர் 9ன்னு எழுதலாம். 2 பவர் 9 நம்மளுக்கு பேஸ் ரூட் 2 கொடுத்ததுனால இதை ரூட்டில் எழுதுறதுக்கு 2 ரூட் 2 ஹோல் ஸ்கொயர்னு போடலாம். ரூட் 2 ஹோல் ஸ்கொயர் பவரில் அடுக்கு 9 இருக்கிறதுனால ரூட் 2 பவர் 18 வருது. 2 9 சார் 2 9 18. எனவே கொடுக்கப்பட்ட கணக்கில் 512க்கு பதில் ரூட் 2 பவர் 18 போடுறேன். போட்டேன்னா பவர் ரூல் யூஸ் பண்ணணும். பவர் ரூல் யூஸ் பண்ணால் அடுக்க கீழே எடுத்துன்னு வந்துட்டு மீதி இருக்கிறத மட்டும் இங்கே எழுதணும்னா log root 2 base root 2 இதனுடைய மதிப்பு 1. எனவே இதுக்கான விடை வந்து 18. முதல் கொஷினுக்கு ஆன்சர் வந்து 18. அதுபோல் ஏழாவது கொஷின் பார்க்க போகிறோம். Log 1 by root of 81 base 3 கொடுத்துருக்காங்க. இப்போ இதே போல் 1 பை 81னா 1 பை 81 3 அடுக்கு 4 எழுதலாம். 3 பவர் 4. இது மேலே எடுத்து போய் எழுதணும்னா 3 பவர் -4, 3 அடுக்கு -4. இதில் போய் கொஷினில் 1 பை 81க்கு பதில் 3 பவர் -4 போடுறேன். இங்கேயும் பவர் ரூல் யூஸ் பண்ணுறேன், அடுக்கு விதி. இப்போ பவரில் என்ன இருக்கோ அது கீழே வந்துடும். லாக் 3 பேஸ் 3 இதனுடைய மதிப்பு 1 எல்லாருக்கும் தெரியும். பேஸும் பவரும் ஒன்றா இருந்துச்சுன்னா மதிப்பு 1ன்னா அப்போ -4. எனவே கணக்கு 7க்கு விடை வந்து -4. இதே போல் எட்டாவது கணக்கு பாருங்கள். Log 0.25 root of x is equal to 4. எக்ஸின் மதிப்பு கண்டுபிடிக்க போகிறோம். இதை கொடுக்கப்பட்ட லாகரிதம் ஃபங்க்ஷனை எக்ஸ்போனென்ஷியல் ஃபங்க்ஷனாக மாற்ற போகிறோம். அடுக்கு குறியீட்டில் எழுத போகிறோம். அப்போ ரூட் எக்ஸ் பவர் 4 is equal to 0.25. நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது எக்ஸின் மதிப்பு. எனவே ரூட் எக்ஸை எக்ஸ் பவர் 1/2 போட்டோம்னா x power 1/2 power 4 is equal to 0.25. இதை சால்வ் பண்ணோம்னா எக்ஸ் ஸ்கொயர் கிடைக்கும் 0.25. நம்மளுக்கு எய்ம் எக்ஸ் கண்டுபிடிக்கணும். ரூட் எடுத்தோம்னா 0.5. இதுபோல் ஒன்பதாம் கணக்கு பாருங்கள். பேஸ் ரூல் சொல்லுவாங்க, அடிமான விதி. அது அடிமான விதியை பொறுத்த வரையிலையும் நம்ம இங்கே ரெண்டும் ஒன்றா இருக்குது. இங்கே வந்து பவர் பியும் பேஸ் பி ஒன்றா இருக்கிறதுனால இதை நம்ம எப்படி எழுதலாம்னா லாக் ஏ சின்னு ஏறும். மீதியை பார்த்த பாருங்கள், லாக் ஏசி. இதில் இது எப்படி ஒன்றா எழுதலாம். இங்கே பவரும் சியும் இங்கே log of A B BC CA question தவறாகுது, CA. பாருங்கள் பி பி ஒன்றாகுது. அப்போ நான் என்ன பண்ண போகிறேன், ஏசின்னு எழுதிட்டேன். அது போல் சிஏ இப்படி இருக்குது. இப்போ பாருங்கள் சிசி போயிடுச்சுன்னா பேஸ் பவர் ரூல் பிரகாரம் மீதி என்ன பாருங்கள், log A B base A value வந்து 1. இப்போ 3ன்னு கொடுத்துருக்காங்க ஆன்சர். லாகரிதம் வேல்யூ 3ன்னு கொடுத்துருக்காங்க. லாக் ஆஃப் 343 x எடுத்துக்கிறோம். பேஸ் வேல்யூ தான் கேட்குறாங்க. கொடுக்கப்பட்ட கணக்கு அப்படி எழுதிட்டோம். எக்ஸின் மதிப்பு கேட்குறாங்க. இதை அடுக்கு குறி வடிவத்தில் எழுதணும். எக்ஸ்போனென்ஷியல் ஃபார்மில் ஏன்னா எக்ஸ் கியூப் ஈக்குவல் டு 343. 343 7 நடுக்கு 3ன்னு எழுதலாம். அதனால் எக்ஸின் மதிப்பு 7. அதே போல் 20வது கணக்கு பேஸ் ரூலை யூஸ் பண்ணணும். இப்போ பாருங்கள் 11 11 13 13 15 15 27 27 இது மாதிரி பேஸ் ரூலை உள்ளே பயன்படுத்தி என்ன பண்ணோம்னா மீதி என்ன கிடைக்குன்னா ஃபஸ்ட்டில் வர பேஸ் 3யும் லாஸ்ட்டில் வர பவர் 81 கிடைக்கும். எல்லாருக்குமே தெரியும். 81 3 நடுக்கு 4ன்னு எழுதலாம். அப்போ 3 நடுக்கு 4 பவர் யூஸ் பண்ணால் 4 பேஸ் 3 பவர் 3ன்னு கிடைக்கும். எனக்கு இது வந்து பேஸும் பவரும் ஒன்றா இருந்துச்சுன்னா வேல்யூ வந்து 1ன்னு தெரியும். எனவே ஆன்சர் வந்து 4. இது போல் சொந்தமாக கணக்கு கொடுத்தாலும் நீங்கள் வந்து அடிமான விதிகளையும் அடுக்கு விதியையும் பயன்படுத்தி செய்யுமாறு கேட்டுக்கொண்டு இந்த வகுப்பை இத்துடன் முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.